முக்கியமான குற்றச்சாட்டு, ஒரு வெளிநாட்டு வாக்காளர் வந்து இங்க வந்து பல முறை ஓட்டு போட்டிருக்காங்க, அது பிரேசில் நாடு என்பது மிக மிக முக்கியமான காரணம்.
மாடல்.
ஏன்னா பிரேசில் மாடல் போட்டோவோட வருது, ரொம்ப எளிதாகவும் கண்டுபிடிக்க முடியும். தேர்தல் ஆணையம் இதுக்கு விடுக்கிற பதில் என்ன அப்படின்னா வந்து, இதையே நீங்க முந்தியே சொல்லலைங்கிற ஒண்ணுதான், வேற எதுவுமே கிடையாது.
கிடையாது.
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான வாக்காளர் பட்டியல் இங்க இருக்கா? அதை விட பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? உங்களோட போட்டோ ஐடி கார்டு இருக்குல்ல, வாக்காளர் அடையாள அட்டை, அந்த எண் இருக்குல்ல, அதுவே யூனிக் கிடையாது. சேம் எண்ணை வந்து நீங்க வேற மாநிலத்திலையும் பார்க்கலாம்.
ஓ!
Rahul Gandhi வீசின ஹைட்ரஜன் பாம்பு பனையூர்லயும் எதிரொலிச்சிருக்குல்ல. இதுக்கு முந்தி என்ன பேச்சு? காங்கிரஸ் கூட்டணி வந்து மாறப்போகுது, திமுகல இருந்து காங்கிரஸ் வெளியில வந்துடும், விஜயோட சேர்ந்து புதிய கூட்டணி, காங்கிரஸ் தலைவர்கள் தான் பேசுனாங்க. அதுக்கு பிறகுதான் மீடியா அதை பிக்கப் பண்ணுச்சு. காங்கிரஸுக்கு நீங்க கேட்க வேண்டிய சீட்டு எதன் அடிப்படையில நீங்க கேட்கணும்னா 2006 தேர்தல் அடிப்படையில கேட்கணும். திமுக எதிர்ப்புனா அதிமுக விழும், அதிமுக எதிர்ப்புனா திமுக விழும்.
ம்.
அப்போ திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியும் பிளவுபடும், அதிமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியும் பிளவுபடும் இல்லையா? ஒரு தேர்தல் இருந்தா ரெண்டு எதிர்ப்பு வாக்கு வங்கியும் பிளவுபட தானே செய்யும். பிஜேபி எதிர்ப்பு வாக்கு வங்கி அதிகமா இருக்கு, அதனாலதான் அது வந்து ஒரு இழுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதாவது நம்மளை பின்னாடி இருந்து இழுக்கிற ஒரு விஷயமாக பிஜேபி கூட்டணி இருக்கு. இதெல்லாம் உணர்ந்ததுனாலதான் நிறைய நிறைய தலைவர்கள் பிஜேபி கூட்டணி வேண்டான்னு முடிவு பண்ணாங்க. இந்திய தேர்தல்கள் திருடப்பட்ட தேர்தல்கள்ங்கிறது Rahul Gandhi யோட குற்றச்சாட்டுங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு இந்தியா கூட்டணி கட்சிகள்ல ஆதரவு தெரிவிப்பதில் முதன்மையா இருக்கிறது வந்து திமுக தான். ஏன்னா மம்தா வந்து அது தனி ஃபைட்டா எடுத்துட்டு போறாங்க. அப்ப இங்க என்ன ஆகுதுன்னா, இங்க ஒரு கூட்டணி அரசியல் இருக்கு. அந்த கூட்டணி அரசியல்ல சார் ஆதரவு, சார் எதிர்ப்பு, பீகார் தேர்தலில் நடந்த தெல்லுமுள்கள், பீகார் தேர்தல் எதிர்ப்பு, இது எது வரைக்கும் ஓடும் அப்படின்னா பீகார் தேர்தல் ரிசல்ட் வரைக்கும் ஓடும். ஏன்னா இந்த நாட்டில் வந்து ஓட்டு போடுறது சட்ட கட்டாயம் கிடையாது, அவங்க அவங்க விருப்பம் தான். அப்போ அவனுக்கு ஓட்டரே நீ இல்லைன்னு சொல்ல முடியாது இல்ல. சரி, நான் ஓட்டு வச்சிருக்கேங்க, நான் போடுவோம் போட மாட்டேன், அது ஏன் இஷ்டம். நான் வாக்காளர் இல்லை நீ எப்படி சொல்லுவாங்கிறதானே இப்ப கேள்வி.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், வழக்கறிஞர் முனைவர் tharasu shyam sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
தம்பி வணக்கம்.
நேற்றைய தினம் Rahul Gandhi அவர்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருந்தார், ஹைட்ரஜன் பாம்பை நான் ஒன்று வீச போறேன், அந்த பாம்பை நான் வீசும் பொழுது பிரதமர் மோடியால வெளியே தலை காட்ட முடியாது, அந்த அளவுக்கு அது வந்து ஒரு மிக வீரியமாக இருக்கும், தேர்தல் ஆணையத்தினுடைய ஒட்டுமொத்த நம்பகத்தன்மையே ஒரு கேள்விக்குறியாக விதத்துல இருக்கும் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக எல்லா பிரச்சாரங்களையும் சொல்லிட்டு வந்தாரு. நேற்றைய தினம் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார்.
குறிப்பாக ஹரியானா கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது 25 லட்சம் போலி வாக்காளர்கள் வந்து இடம்பெற்றிருந்திருக்கிறார்கள். 8ல் 1 வாக்காளர் போலி வாக்காளர் என்று கூறி அடுக்கடுக்கான சான்றுகளுடன் கூடிய தரவுகளை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இது நிச்சயமாக ஒரு அப்போசிஷன் லீடர், ஒரு ஷேடோ பிரைம் மினிஸ்டர் இந்த சார்ஜ் அவர் பொதுவெளியில முன்வைக்கிறாரு. இந்நேரத்திற்கு அது பேசுபொருளாக இருக்க வேண்டும். இந்த நாட்டினுடைய இறையாண்மை ஜனநாயகத்திற்கே ஒரு குந்தகம் விளைவிக்கக்கூடிய, ஒரு பாதகம் விளைவிக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு மாநிலத்தினுடைய தேர்தலையே இந்த மால் பிராக்டிஸ் மூலியமாக ஒரு மாற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இது ஒரு நிச்சயமாக ஊடகங்கள் எல்லாம் பேசுபொருளாகி இருக்க வேண்டும். நேஷனல் மீடியாஸ் இதை கையில் எடுத்திருக்க வேண்டும். துரதிருஷ்டவசமாக ஒரு எந்த ஒரு மீடியாக்களும் அது பெரிதாக பேசியதாக என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டல. இது சம்பந்தமான உங்களுடைய முதற்கட்ட பார்வை சார்.
Rahul Gandhi சொன்ன குற்றச்சாட்டுகளும் சரி, அவர் வைத்த ஆதாரங்களும் சரி, எல்லாமே சரிதாங்க. அதாவது ஏராளமான வாக்காளர்கள் ஒரே அட்ரஸ் ஒன்று. ரெண்டாவது வந்து டூப்ளிகேட் வாக்காளர்கள், ஒரு வாக்காளரோட பெயர் பல இடங்கள்ல இடம்பெறுறது. மூணாவது முக்கியமான குற்றச்சாட்டு, ஒரு வெளிநாட்டு வாக்காளர் வந்து இங்க வந்து பல முறை ஓட்டு போட்டிருக்காங்க, அது பிரேசில் நாடு என்பது மிக மிக முக்கியமான காரியம்.
மாடல்.
ஏன்னா பிரேசில் மாடல் அது போட்டோவோட வருது, ரொம்ப எளிதாகவும் கண்டுபிடிக்க முடியும். தேர்தல் ஆணையம் இதுக்கு விடுக்கிற பதில் என்ன அப்படின்னா வந்து, இதையே நீங்க முந்தைய சொல்லலைங்கிற ஒண்ணுதான், வேற எதுவுமே கிடையாது. ஏன் முந்தைய சொல்லலை அப்படின்னா கடைசி நேரத்துல தான் வாக்காளர் பட்டியலில் கொடுக்குறாங்க, நமக்கு சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லை, எப்போதுமே இல்லைங்க, எந்த கட்சிக்கும் இல்லை. அதுவும் போக அது மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல இருக்கிறதே இல்லை. நீங்க போட்டோ பிடிஎஃபா கொடுத்தீங்கன்னா அதை நீங்க கம்பேர் பண்ணி எல்லாம் கண்டே பிடிக்க முடியாது, இம்பாசிபிள். எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸ்க்கே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா வாக்காளர் பட்டியல் கையில வந்தோடனே கட்சியில இருக்கிற கீழ் லெவல் ஏஜென்ட்டுக்கு அதை நம்ம பிரிச்சு கொடுத்துருவோம், வார்டு வைஸாவோ இல்ல கிராம வைஸாவோ பிரிச்சு கொடுத்துருவோம். அப்ப அவன் ஒரு 500 பேர் 1000 பேரை வந்து போய் வெரிஃபை பண்ணுவான். இந்த 1000 பேர் இன்னொருத்தர் இருக்கிற 1000 பேர் பட்டியலில் இருக்கானா இல்லையான்னு தெரியவே தெரியாதுங்க, இம்பாசிபிள்ங்க அது. இந்தியாவிலே என்ன பிரச்சனைனாங்க, பீகார் வாக்காளர் தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலில் இருக்காரா இல்லையான்னு நீங்க கண்டுபிடிக்கிறது எப்படி?
ம்.
இன்டகிரேஷனே இங்க கிடையாதுங்களே. சரி, தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலும் மகாராஷ்டிரா வாக்காளர் பட்டியலையும் இன்டகிரேஷன் இருக்கா?
கிடையாது.
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான வாக்காளர் பட்டியல் இங்க இருக்கா?
ம்.
அதை விட பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? உங்களோட போட்டோ ஐடி கார்டு இருக்குல்ல, வாக்காளர் அடையாள அட்டை, அந்த எண் இருக்குல்ல, அதுவே யூனிக் கிடையாது. சேம் எண்ணை வந்து நீங்க வேற மாநிலத்திலையும் பார்க்கலாம்,
ஓ! இப்ப நம்ம அந்த TIK something ஒரு நம்பர் போட்டு குடுக்குறாங்க. அந்த நம்பர் வந்து tharasu shyam சார் இதே வேற ஒரு மாநிலத்தில இருந்தாருன்னா, அவருக்கும் இருக்க வாய்ப்பு இருக்கு.
unique கிடையாது. தராசு அதாவது வேற ஒரு நம்பர் இருக்கும், ஷியாம்ங்கிற பேர்ல இல்லாம இருக்கும்.
<chuckles> Okay, okay. பேர் வேற இருக்கும்.
யூனிக் இல்ல.
பட் ஆனா ஓகே, ஓகே.
சரி, இந்த நாட்டில் வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருக்கு.
ஆமா.
நம்ம இந்தியாவில் இருக்கிற, தமிழ்நாட்டில் இருக்கிற டிரைவிங் லைசன்ஸ் சேம் நம்பர் வந்து வேற மாநிலத்தில் இருக்காதுங்க.
ம்.
சரி, வண்டி வாகன பதிவு ஆர்சி சேம் நம்பர் வேற வாகனத்துல இருக்காது.
ம். ஆமா.
ஆனா இதுல முதல்ல இருந்தே இது இப்படிதான் இருக்கு. அதுலதான் என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, வெறும் நம்பரை மட்டும் வச்சு நம்ம வந்து அப்ளை பண்ணி உங்க ஓட்டை வந்து நான் கேன்சல் பண்ணிடலாம். என் மொபைல் நம்பரை திருத்தி எனக்கு ஓடிபி வர்ற மாதிரி பார்த்துக்கிட்டு உங்க ஓட்டை, அதாவது தியரிட்டிக்கலி நீங்க இருக்கீங்க, உங்க ஓட்டை நான் கேன்சல் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது ரொம்ப எளிது. அந்த தவறுகளை சுட்டி காட்டின பிறகு ஆதார் லிங்க்டு மொபைல்னு மாத்துச்சு தேர்தல் ஆணையம். சைலண்டா மாத்திட்டாங்க. ஆதார் லிங்க்டு மொபைல்னா அப்ப ஆதார் லிங்க்டு போட்டோ ஐடி வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்கறதுல என்ன சிரமம் இருக்கு? ஆனா இங்க எப்படி சொல்றாங்கன்னா, ஆதாரே வந்து முதன்மை ஆவணம் கிடையாது, நீங்க கூட ஒரு ஆவணம் சேர்க்கணும். சுப்ரீம் கோர்ட் ஆதார முதன்மை ஆவணமா சேர்த்துக்கன்னு சொல்லிருச்சு. அது முதன்மை ஆவணமா சேர்த்துக்கிறோம், ஆனா கூடுதல் ஆவணம் வேணும்னு தேர்தல் ஆணையம் விசித்திரமான வியாக்கியானம் கொடுக்குதுங்க. சுப்ரீம் கோர்ட் தப்பு பண்ணுது. சுப்ரீம் கோர்ட் என்னன்னா ஒரு உறுதியான முடிவு எடுக்கவே இல்லை. ஏங்க, நேத்திக்கு வர வேண்டிய கேஸுங்க பெஞ்சு கன்வீன் ஆகல. நம்ம தலைமை நீதிபதியாக வர போற சூரியகாந்த் அவர்கள் பெஞ்சு தான், அவ்வளவுதான். இன்டெஃபினெட்லி போஸ்ட்போன்டு சார் மேட்ரு, எஸ்ஐஆர் மேட்ரு நேற்று வர வேண்டியது ஏதோ ஒரு ரிசல்ட் வரும். ஏன்னா இன்னைக்கு வந்து நமக்கு பீகார் தேர்தல் தொடங்குது, ஃபர்ஸ்ட் ஃபேஸ்.
தேர்தல் ஆமா. போயிட்டு இருக்கு.
அப்ப நேற்று எவ்வளவு முக்கியமான ஒரு மேட்ரு, பெஞ்ச் வந்து கன்வீனே ஆகல, எப்போ வருங்கிறது இனி யாருக்கும் தெரியாது. ஏன் வந்து Rahul Gandhi மேட்ரை வந்து எல்லாரும் எடுத்து அடி அடின்னு அடிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டே வந்து பம்முது. இதுதான் உண்மை. அப்போ இதுல இருக்கிற இவ்வளவு முறைகேடுகளோட பீகார்ல வந்து ரொம்ப பியூரான வாக்காளர் பட்டியல் சார் தயார் பண்ணிருச்சானா அதுவும் இல்லை. அந்த வாக்காளர் பட்டியலையும் 1000 பிரச்சனை இருக்கு. டெலிஷன் லிஸ்ட் இன்னமும் கொடுக்கல, சுப்ரீம் கோர்ட் கொடுன்னு சொல்லியாச்சு, அவன் போடவே இல்லை. இறுதி வாக்காளர் பட்டியல் நீ வந்து மிஷின் ரீடபிளா கொடு அப்படின்னா அதுவும் கொடுக்கறது இல்லை. இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாச்சு. இங்க ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, இங்க பிஜேபி வந்து ரொம்ப ரொம்ப டெர்ஷியரி ஃபோர்ஸ், அதாவது அவங்களுக்கான பெரிய நெட்வொர்க் இல்லை. திமுகவும் அதிமுகவும் பூத் லெவல்ல டாமினேட் பண்ணும். ஏன்னா 67ல இருந்து மாத்தி மாத்தி ரெண்டு கட்சி தான் நாங்க ஆட்சியில இருக்கு. அப்ப டாமினேட் பண்ணும். அப்போ வந்து இந்த சார்ல பீகார்ல ஏற்பட்ட குழப்பங்கள் தமிழ்நாட்டில் ஏற்படாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் எதிர்பார்க்கிறது என்னோட தனிப்பட்ட புரிதல் அது. தேர்தல் ஆணையத்தோட குளறுபடிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதைத்தான் வாட்ச் பண்ணணும். அதாவது ஃபார்ம் 6 ஃபார்ம் 7 இதுல ஏற்படுற குளறுபடிகள், இதை ரொம்ப வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு பெரிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம். இப்போ Rahul Gandhi வீசின ஹைட்ரஜன் பாம்பு பனையூர்லயும் எதிரொலிச்சிட்டுல.
எப்படின்னு கேளுங்க.
ம்.
இதுக்கு முந்தி என்ன பேச்சு? காங்கிரஸ் கூட்டணி வந்து மாறப்போகுது, திமுகல இருந்து காங்கிரஸ் வெளியில வந்துடும், விஜயோட சேர்ந்து புதிய கூட்டணி. காங்கிரஸ் தலைவர்கள் தான் பேசினாங்க. அதுக்கு பிறகுதான் மீடியா அதை பிக்கப் பண்ணுச்சு. எத்தனையோ தலைவர்களுங்க, இவங்க அவங்க நான் பேர் சொல்ல கூட விரும்பல. ஆனா வந்து அதிகப்படியான சீட்டு வேணும். இன்னும் சொல்லப்போனா அவங்க மேலிட பார்வையாளரே வந்து எங்களுக்கு 117 சீட்டு வேணும்னு கேட்டவர் தான். இப்ப கூட நேற்று கூட விஷ்ணு பிரசாத் எம்பி என்ன சொல்றாரு அப்படின்னா, காங்கிரஸுக்கு நீங்க கேட்க வேண்டிய சீட்டு எதன் அடிப்படையில நீங்க கேட்கணும்னா 2006 தேர்தல் அடிப்படையில கேட்கணும். 2006 தேர்தலில் வந்து அவங்க அதிகமா ஜெயிச்சிருக்காங்க நம்பர், அது அடிப்படையில் நீங்க கேட்கணும், லேட்டஸ்டா கேட்கக்கூடாது.
35 இடங்கள்.
சார் கதை 2002 2004 அடிப்படையில தான் நாங்க வந்து வாக்காளர் பட்டியலை திருத்துவோங்கிற மாதிரி அவர் சொல்றாரு, விஷ்ணு பிரசாத் அப்படி சொல்றாரு.
ம். <laughs>
அது என்ன லாஜிக்னு எனக்கு புரியல. அப்படின்னா வந்து திமுக வந்து 1971 அடிப்படையில சீட்டை பகிர்ந்துக்கிறதா? அப்ப காங்கிரஸுக்கு சீட்டே கிடையாது, 0 தான் கொடுத்துச்சு. எங்களோட கல்லூரி நாட்களோட இறுதியில 1971 தேர்தலில் காங்கிரஸும் திமுகவும் கூட்டணிங்க, இந்திரா காங்கிரஸ். அப்போ சட்டமன்றத்துல நோ சீட்டு, இந்திரா காங்கிரஸ் சீட்டே கிடையாது.
ம். ஓகே. ம்.
அப்ப 71 தேர்தல் அடிப்படையில இப்ப காங்கிரஸ் வந்து தொகுதி பங்கீடுக்கு தயாரா இருக்குமா? ஏன்னா திமுக தானே பெரிய வெற்றி கொடுத்த தேர்தல். கள நிலவரம் என்னவோ அதுக்கு தாங்க எல்லாரும் தொகுதி பங்கீடு பண்ணிக்குவாங்க. 5 தொகுதி ஜெயிக்கிற மாதிரி இருந்தா ஒரு தொகுதி கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுக்கலாம். இதுதான் கலைஞர் ஃபார்முலா. அப்ப 6 தொகுதியில ஒரு தொகுதி கூட்டணி கட்சிக்கு போகும். அப்ப 240 தொகுதின்னு இருந்ததுன்னா அதை நீங்க 6ஆல வகுங்க. எல்லா கூட்டணி கட்சிக்கு சேர்த்தா அவ்வளவு தொகுதி தான் தர முடியும்.
ம்.
கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். மேஜர் பார்ட்டி வந்து 160 170 நிக்காம அது எப்படி வந்து ஆட்சி அமைக்க முடியும்? அப்ப 160 நின்னா கூட 74 தொகுதி வந்து 74 தொகுதி தானே கூட்டணி கட்சிக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து. அப்ப காங்கிரஸ் டிமாண்ட் என்ன? இங்க லோக்கலா காங்கிரஸ்காரங்க அப்படியான ஒரு பார்வையை கொண்டிருந்தாங்க. விஜயோட ஒரு கூட்டணி வச்சா ஒர்க் அவுட் ஆயிரும், நம்ம ஜெயிச்சிடலாம், அவங்கவுங்க அவங்க சொந்த கணக்கு தான், நம்ம இந்த தொகுதியில ஜெயிக்கலாம்.
ம்.
இப்ப நேற்றைக்கு Rahul Gandhi இவ்வளவு பெரிய மேட்டரை எடுத்து அடிச்சிட்டாரு, ஓட் சோரி மேட்டரை. ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் யார்கிட்ட இருந்து வருதுன்னா சிஎம் இருந்து வருது, ஸ்டாலின் கிட்ட இருந்து வருது இல்லையா? விஜய் கிட்ட இருந்து என்ன ரெஸ்பான்ஸ் வந்துச்சு? No response.
Still not yet.
Sir ஏற்கனவே அந்த அவங்க பொதுக்குழுல ஒரே ஒரு தீர்மானத்துல சார் வந்து ரொம்ப தப்பானதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதை தாண்டி அதுல வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்? விஜய் முதலமைச்சர் வேட்பாளர், கூட்டணி கிடையாது, எந்த கட்சியோடையும் கூட்டணி கிடையாது, இதை நம்பி வர்ற சிறு சின்ன கட்சிகளுக்கு இடம் கொடுப்போம். இது அவங்க ஸ்டாண்டு, முதல்ல இருந்தே இதுதான் அவங்க ஸ்டாண்டு. இப்போ அது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு சேர்த்து தான் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஏன்னா காங்கிரஸுக்கு இப்போ என்ன தேவைப்படும் ஆல் இந்தியா லெவல்ல? இந்த ஹைட்ரஜன் பாம்பை அவரு Rahul Gandhi கூட அதை ஹெச் ஃபைல் அப்படின்னு தான் சொன்னாருங்க. அப்புறம் இவங்க தான் வந்து ஹைட்ரஜன் பாம்னு அப்புறம் வியாக்கியானம் கொடுத்தாங்க.
எஸ். ம்.
ஹெச் ஃபைல், இந்த ஹெச் ஃபைல ஆதரிக்கக்கூடிய கட்சிகள் வேணும்ல.
ம்.
திமுக தானே ஃபோர் ஃப்ரண்ட்ல நிக்குது. அதை எப்படி வந்து
சோ ஆல் இந்தியா லெவல்ல டிஎம்கேனுடைய எம்பியினுடைய ஸ்ட்ரென்த்தை பார்க்கணும், ராஜ்யசபால அவங்கள இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்தை பார்க்கணும். அப்ப காங்கிரஸ்க்கு அவங்களுடைய அந்த பிரச்சாரத்துக்கு உத்வேகமா இருக்கக்கூடியது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினோட வாய்ஸ் தான் காங்கிரஸ் கட்சிக்கு தேவைப்படும்.
லங் பவர் வேணும்ல, வாய்ஸ்னு வந்தா லங் பவர் வேணும்ல, நுரையீரல் பலமா இருந்தாலும் சவுண்ட் வரும்.
ஆமா. <laughs> <laughs>
அப்புறம் இவர் எப்படி அதை அந்த கூட்டணி? அப்போ காங்கிரஸ் எதுக்குன்னா விஜய் வந்து காங்கிரஸ் கூட்டணின்னு சொல்லலை, Rahul Gandhi யோட அவருக்கு ஒரு நட்பு இருந்தது.
ம்.
அவர் ரெண்டு பேரும் சில ஃபங்க்ஷன்ஸ்ல ஒன்னா இருந்தாங்க.
ம்.
அதை வைத்து லோக்கல் காங்கிரஸ்காரங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா அது வந்து சில குழப்பங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தது. லோக்கல் காங்கிரஸ் இருக்கிற முக்கியமான தலைவர்கள் சொல்லும் போது அது பேசு பொருளா மாறுது, ஊர்களில் அது எதிரொலிக்குது.
ம்.
இப்ப அதுக்கும் சேர்த்து இந்த ஹெச் ஃபைல்ல வந்து ஒரு முற்றுப்புள்ளி விழுந்துருச்சு என்பது எனது பார்வை.
தமிழ்நாட்டில் இது நடப்பதற்கு சாத்தியங்கள் குறைவு என்ற உங்களோட தனிப்பட்ட கருத்தை நீங்க வந்து இதுல தெரிவிச்சிருந்தீங்க. இந்த கருத்துப்படத்தான் நானும் சில தினங்களுக்கு முன்பு வரை இருந்தேன். ஆனால் நான் இந்த விமர்சனங்கள் எல்லாம் அதிகம் அதிகம் கேட்க கேட்க ஒரு விஷயங்கள் வந்து முன் வச்சாங்க. இங்க வந்து பூத் லெவல்ல வந்து திராவிட கட்சிகளுக்கு வந்து ஸ்ட்ராங்கான கட்டுமானங்கள் இருந்தாலும், இப்ப ஆலந்து தொகுதியில வந்து எப்படி வந்து ஒரு ஃபேக்டரியா செயல்பட்டு டெலிஷன்ல ஈடுபட்டாங்களோ, இப்ப டிராஃப்ட் டிசம்பர் மாசம் வெளியிட்டுருவாங்க. இறுதி வாக்காளர் பட்டியல்ல கை வச்சுருவாங்க. அது நீங்க எதுவுமே பண்ண முடியாது கடைசி சமயத்துல. இப்போ எப்படி வந்து ஒரு ஆப்பரேட்டர் வந்து ரூ. 80 குடுத்து நம்ம பண்ண அந்த எஸ்ஐடில கொடுத்த தகவல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி இந்த தமிழ்நாடு தேர்தலிலும் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது ஒரு மிக மாபெரும் ஒரு ஆபத்தான ஒரு விவகாரம். இதை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எப்படி வெஸ்ட் பெங்கால்ல அம்மையார் மம்தா பானர்ஜி அவர்கள் கடுமையாக இதை மக்கள் இயக்கமாக கொண்டு சென்று மக்களை திரட்டுகிறார்களோ, அதுபோல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டிலே லீகல் ஃபைட்டும் ஒரு புறம் செய்யுங்க, அறவழியில மக்களையும் நீங்க திரட்டணும் இந்த சமயத்துல. அவ்வளவு குரூஷியல் பீரியட்ல நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன் வைக்கிறாங்களே.
மம்தா அவர்கள் ஏன் வந்து அப்படியான ஒரு ஸ்ட்ரீட் லெவலுக்கு போறாங்கன்னா, பிஜேபி அங்க வந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்தை விட அதிகமா வளர்ந்துருச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க. பல தேர்தல்களில் பிஜேபியோட வெற்றி ஸ்ட்ரைக் ரேட்டு அதிகமாயிருச்சு. பிஜேபியை ரொம்ப எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்துல மம்தா இருக்காங்க. ஸ்ட்ரீட் லெவல்ல, அதாவது லோக்கலா இறங்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி அந்த அளவுக்கு வளரல. அதிமுக இல்ல 10ன்னு வைங்களேன், சராசரியா 10ன்னு எடுத்துக்கிடுவோம்.
11.4ன்றாங்க.
அதுல எனக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குங்க. அதை தாண்டி அவங்க சொல்றதே எடுத்துக்கிறேன்னா 10ன்னு எடுத்துக்கிட்டா 90% பிஜேபி எதிர்ப்பு இல்லையா? அதையும் நம்ம சேத்துல கணக்குல எடுக்கணும். அப்ப அதிமுக பிஜேபி கூட்டணி அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும். அதிமுகவுக்கு ஓட்டு வங்கி இருக்கும், அதை மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா அவங்க ஒவ்வொரு ஊர்லயும் இருப்பாங்க. இன்னொன்னு என்னன்னாங்க, இந்த எதிர்ப்பு வாக்கு வங்கிங்கிறது எப்போதுமே ஒண்ணுதான். ஒரு கட்சி அதுக்கு ஆதரவு எதிர்ப்பு ரெண்டா தான் பிரியும்.
ம்.
அப்போ திமுக எதிர்ப்புனா அதிமுகவுக்கு விழும், அதிமுக எதிர்ப்புனா திமுகவுக்கு விழும்.
ம். ம்.
அப்போ திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியும் பிளவுபடும், அதிமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியும் பிளவுபடும் இல்லையா? ஒரு தேர்தல் இருந்தா ரெண்டு எதிர்ப்பு வாக்கு வங்கியும் பிளவுபட தானே செய்யும்.
பிஜேபி எதிர்ப்பு வாக்கு வங்கி அதிகமா இருக்கு. அதனாலதான் அது வந்து ஒரு இழுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதாவது நம்மளை பின்னாடி இருந்து இழுக்கிற ஒரு விஷயமாக பிஜேபி கூட்டணி இருக்கு. இதெல்லாம் உணர்ந்ததுனாலதான் நிறைய நிறைய தலைவர்கள் பிஜேபி கூட்டணி வேண்டான்னு முடிவு பண்ணாங்க. ஏன்னா தமிழ்நாட்டோட அந்த தட்பவெட்ப அரசியலுக்கு அது மாறாக இருக்கிறதுனால அது பிஜேபிக்கான பிரச்சனை இதுதான். அப்ப இங்க ஸ்ட்ரீட் லெவலுக்கு போக வேண்டியது இல்லை, லீகல் ஃபைட்டுங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட்டு வந்து பம்முன கோர்ட்டு, அதுல வந்து லீகல் ஃபைட்னால ஒரு பயனும் கிடையாது. ஆனா போட்டு தான் ஆகணும். ஏன்னா கேரளா கூட இப்போ அதே லீகல் ஃபைட்டுக்கு வந்துருச்சு. நேற்றுக்கு அவங்க அறிவிச்சிட்டாங்க நாங்களும் வரோம் அப்படின்னு. ஸோ அது ஒரு பக்கம் நடக்கட்டும். பீகார் தேர்தலுக்கு எத்தனையோ மாசங்களுக்கு முன்னாடி போன லீகல் ஃபைட்டுங்க. பீகார் தேர்தலோட முக்கியமான ஃபைண்டிங்காக வந்து ஏடிஆர் வந்து என்ன கொடுத்தது அப்படின்னா, 2002 வாக்காளர் பட்டியல்னு நீங்க சொல்றீங்களே பேஸு, அது எங்கன்னு கேட்டுச்சு. இப்போ நமக்கு அந்த பிரச்சனை இருக்குங்க. இப்போ ஒரு நம்ம குவாலிஃபைங் டேட் வைக்கிறோம்ல, இப்போ உதாரணமா புது வாக்காளர் பட்டியல் வந்து 1/1/2026 இருந்து அது அமலுக்கு வருங்க. ஸோ 3 வருஷம் கழிச்சு பார்த்தா இதுதான் நமக்கு குவாலிஃபைங் ஓட்டர் லிஸ்டா இருக்கும். அதே மாதிரி இப்போ சார் வர்றதுக்கு ஒரு குவாலிஃபைங் voter list இருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. அது எங்கன்னு கேட்டா அது இது வரைக்கும் எங்கேயுமே இல்லை. இப்ப நம்மகிட்ட எங்க இருக்கு? 2002 2004 வரைக்குங்க நமக்கு எஸ்ஐஆர், பழைய எஸ்ஐஆர் நடந்தது. அதுக்கு பிறகு நடக்கிறதெல்லாம் எஸ்எஸ்ஆர், அதாவது தொடர்ந்து நடக்கும், ஒவ்வொரு வருஷமும் நடக்கும், ஒவ்வொரு தேர்தலுக்கு முந்தியும் நடக்கும். சிறப்பு தீவிர திருத்தம் தான் நம்ம கணக்கில் எடுக்கிறோம் இப்போ இந்த எக்ஸசைஸுக்கு. அதுக்கான குவாலிஃபையிங் டேட்டுங்கிறது ஓகே. குவாலிஃபையிங் டேட்ல பப்ளிஷ் பண்ணிருப்பீங்கல்ல, அது எங்க? பீகார்ல இது வரைக்கும் அதை அபிஷியலா சொல்லவே இல்லை. மனுதாரர்கள்ல ஒருவர் வந்து சொந்த முயற்சி எடுத்து தோண்டி துருவி ஆராய்ஞ்சு அவர் ஒரு பட்டியலை கொடுத்துட்டாரு. இப்போ அதைத்தான் நேத்து விசாரிக்கணும்.
ம்.
நேத்து பெஞ்சு டபக்குன்னு படுத்துருச்சு, கன்வீனே ஆகல.
ஓகே.
தமிழ்நாட்டுக்கு அதே பிரச்சனை இருக்கு. எதை அடிப்படையாக கொண்டு நீங்க திருத்த போறீங்களோ அந்த அடிப்படையான பட்டியல் எங்கே? யாராவது பார்த்திருக்கீங்களா? இல்ல. கொடுக்க வேண்டிய கடமை யாருக்கு?
ம்.
தேர்தல் ஆணையத்துக்கு.
ம்.
ஓட்டரா வந்து என்னைய சேர்க்க வேண்டியது யாரோட பொறுப்புங்க? தேர்தல் ஆணையத்தின் பொறுப்பா, ஓட்டர் பொறுப்பா? பிற நாடுகள்ல ஓட்டர் மற்ற சில நாடுகள்ல வந்துங்க நம்ம தான் ஓட்டரா ரெஜிஸ்டர் பண்ணிக்கிடணும்.
ஆணையத்தினோட பொறுப்பு தான்.
அமெரிக்காலே அப்படிதான்.
ஓ.
இங்க வந்து அப்படி இல்லை. இங்க வந்து அது தேர்தல் ஆணையத்தோட பொறுப்பு. ஆனா இன்ஸ்டன்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு ஃபார்ம் தருவேன், அதை நீ ஃபில்அப் பண்ணி கொடு, அது ஓம் பொறுப்புன்றாங்க. இது எவ்வளவு பெரிய முரண்பாடு!
ம், ம், ம்.
நீ ஃபார்ம் கொடுத்து நான் ஏன் ஃபில்அப் பண்ணி தரணும்னு கேட்கிறேன்.
சார், இப்போ காந்தியினுடைய இந்த சார்ஜ் இது புறக்கணிக்கவே முடியாது. இது இந்திய அரசியலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயத்த அவர் வந்து முன் வச்சிருக்கிறாரு. இந்த சார்ஜின் மூலியமாக ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பகத்தன்மையே வந்து கேள்விக்குறியாக்கக்கூடிய அளவிற்கு அந்த சார்ஜ் வந்து அமைஞ்சிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாங்க
கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல ஒரு 70 to 80 கான்ஸ்டிடியூவன்சிஸ்ல மால் பிராக்டிஸ் நடந்திருக்கிறது அப்படின்ற ஒரு சார்ஜையும் அவர் பீகாரினுடைய எலெக்ஷன் கேம்பெயின்லயும் சொல்லிட்டு இருந்தாரு. அதற்கு முன்னாடியும் திரு Rahul Gandhi அவர்கள் முன் வச்சிட்டு இருந்தாரு. நாடாளுமன்ற தேர்தலினுடைய வெற்றி, மோடியினுடைய வெற்றியே வந்து மால் பிராக்டிஸ்ல தான் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சார்ஜும் முன்வைக்கிறாரு. இவைகளெல்லாம் சேர்த்து உங்களுடைய நிறைவான கருத்து.
அது உண்மைதானே. வாரணாசியில மோடிக்கு பின்னடைவுன்னு 2 சுற்றுலா அப்படித்தானே ஓடிட்டு இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் அது எப்படி கூடுச்சுன்னா யாருக்குமே தெரியாது, இன்னைய தேதி வரைக்கும் தெரியாது. வழக்கு நடந்துட்டு இருக்குல்ல. இந்திய தேர்தல்கள் திருடப்பட்ட தேர்தல்கள்ங்கிறது Rahul Gandhi யோட குற்றச்சாட்டுங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு இந்தியா கூட்டணி கட்சிகள்ல ஆதரவு தெரிவிப்பதில் முதன்மையா இருக்கிறது வந்து திமுக தான். ஏன்னா மம்தா வந்து அதை தனி ஃபைட்டா எடுத்துட்டு போறாங்க. அவங்க வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட மாநில அரசியலுக்கு ஏற்றவாறு அதை தனி ஃபைட்டா எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்ப இங்க என்ன ஆகுதுன்னா, இங்க ஒரு கூட்டணி அரசியல் இருக்கு. அந்த கூட்டணி அரசியல்ல சார் ஆதரவு, சார் எதிர்ப்பு, பீகார் தேர்தலில் நடந்த தெல்லுமுள்கள், பீகார் தேர்தல் எதிர்ப்பு, இது எது வரைக்கும் ஓடும் அப்படின்னா பீகார் தேர்தல் ரிசல்ட் வரைக்கும் ஓடும். ஏன்னா ரிசல்ட் வரும்போது நமக்கு இதெல்லாம் எப்படி பாதிச்சிருக்குன்னு தெரியும். அதுக்கு 6 மாசம் கழிச்சு தான் தமிழ்நாடு தேர்தல் ரிசல்ட் வருது. நடுவுல வந்து நமக்கு வந்து வரைவு வாக்காளர் இது தீவிர திருத்த முடிவு நிறைவு, வரைவு வாக்காளர் பட்டியல், அடிஷன் டெலிஷன், இறுதி வாக்காளர் பட்டியல், இவ்வளவு ஸ்டெப் நம்ம வச்சிருக்கோம். ஸோ பீகாரோட எல்லா பீகார்ல ஏற்படுகிற அல்லது ஏற்பட போகிற தேர்தல் குழப்பங்களை எல்லாம் வச்சு இதை நம்ம நிவர்த்தி பண்ணிடலாம். அதனால சார்ல வந்து தமிழ்நாட்டுக்கான பாதிப்பு ரொம்ப குறைவாக இருக்கும்னு என்னோட கருத்து. 10% வந்து டோட்டலா வந்து வாக்காளர் எண்ணிக்கை குறையும் அப்படிங்கிற ஒரு கருத்து வைக்கப்படுது. அது நீங்க சொன்னதுதான், அது 10% குறையுங்க என்பது. அது ஜெனரலா வந்து அது அப்படிதான் வரும்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, இதுல ஒரு ரியல் சிக்கல் இன்டர்னல் மைக்ரேஷன்ல நம்ம என்ன பண்ண போறோம்னே தெரியல. இப்போ நீங்க வந்து 3 தடவை வருவாங்கன்னு சொல்றாங்க, 3 தடவை வரமாட்டாங்கன்னு நமக்கே நல்லா தெரியும். திருநெல்வேலிக்காரன் ஒருத்தன் சென்னையில வேலை பார்க்கான் அப்படின்னா அவன் திருநெல்வேலியில தான் பழைய பட்டியலில் அவன் திருநெல்வேலியில தான் ஓட்டு வச்சிருப்பான். சென்னையில வந்து அவன் பதிவு பண்ணாம இருப்பான். தேவைன்னா திருநெல்வேலிக்கு போய் ஓட்டு போடுவான், தேவையில்லைன்னா சென்னையிலே இருந்துருவான். ஏன்னா இந்த நாட்டுல வந்து ஓட்டு போடுறது சட்ட கட்டாயம் கிடையாது, அவங்க அவங்க விருப்பம் தான். அப்போ அவனுக்கு ஓட்டரே நீ இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. சரி, நான் ஓட்டு வச்சிருக்கேங்க, நான் போடுவேன் போட மாட்டேன், அது ஏன் இஷ்டம். நான் வாக்காளர் இல்லைன்னு நீ எப்படி சொல்லுவாங்கிறதானே இப்ப கேள்வி.
இந்த கேள்விக்கான விடை இது வரைக்கும் கிடைக்கல. இன்னும் ஊர்ல என்ன தெரியுமா சொல்றாங்க, ஏங்க அந்த வாக்காளர் பட்டியல் வச்சுதாங்க கடைசி நேரத்துல பணம் கொடுக்காங்க, அதுக்கும் இந்த மோடி ஆப்பு வச்சுட்டாருன்னு சொல்றாங்க.
<laughs>
என்னங்க எப்படி சொல்றீங்க? என்ன உண்மைதானங்க, நீங்க யோசிச்சு பாருங்கன்றாங்க. அப்படி இருக்கு.
ஓகே. என்டயர் சிஸ்டத்தையும் நீங்க வந்து கரப்டட்ன்னு நீங்க சார்ஜ் வைக்கிறீங்களா சார்?
அப்படி இல்லைங்க, தேர்தலில் பணம் நடமாடுதான் நடமாடலையா?
இல்ல சார். நான் சொல்றது எலக்ஷன் கமிஷனுடைய இந்த வெளிப்படை தன்மையில நான் கேட்கிறேன் கேள்வி.
அது முதல்ல இருந்தே அப்படிதானங்க இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் வந்து நீங்க எப்போ வந்து தேர்தல் ஆணையரை போடுற நியமிக்கிற நடைமுறையை நீங்க மாத்துனீங்களோ அப்பவுமே கதை முடிஞ்சு போச்சுல.
ம்.
சேஷன் காலத்துல சிங்கிள் தானேங்க, அப்புறம் மூணாக்குனீங்க. சரி, பெரிசாஸ்திரி காலத்துல காங்கிரஸ் கட்சி அது என்ன பண்ணுச்சு? இங்க சிஸ்டம் வந்து இப்ப மோசமாயிட்டே போகுதுங்க. இப்ப படுமோசமா இருக்கு. மோசமாயிட்டே இருந்த சிஸ்டம் இப்ப அதல பாதாளத்துல நம்பகத்தன்மை வீழ்ந்து கிடக்கு.
ஓகே.
தேர்தல் ஆணையத்தோட நம்பகத்தன்மை அதல பாதாளத்துல இருக்கு.
Okay sir. நிச்சயமா. பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள எங்க நேயர்களுக்கு ரொம்ப கிளியர் அண்ட் கட்டா வந்து பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.